ஹலோ வணக்கம், welcome entertainment Santhi entertainment சேனலுங்க. என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், இல்லைன்னா வராதுங்க. அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரையோட பலன்களை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். முருங்கைக்கீரை அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. எந்த ஒரு உரமும் போடாத இயற்கையான கீரைன்னு எடுத்துக்கிட்டால் இந்த கீரை மட்டும்தாங்க, முருங்கைக்கீரை மட்டும்தான். இதனுடைய பட்டையும் மருத்துவ குணத்துக்கு பயன்படுது. கீரையும் நம்ம எல்லா வகையாக செஞ்சு சாப்பிட்லாம். முருங்கைக்காயும் யூஸ் ஆகுது. முருங்கைக்காய் கூட முத்தி போனால் பித்தம்னுவாங்க. இந்த கீரை எந்த விதமான எஃபெக்டும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல உடம்புக்கு ரொம்ப அயன் சத்து உள்ளது, ரத்த விருத்தியை உருவாக்கும். இந்த கீரையை வச்சு 4-5 டிஷ்ஷு பண்ணலாங்க. ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்த கீரைக்கு ஒரு 100 கிராம் பாசி பயிறு வச்சு 2 தக்காளி நான் வச்சுருக்கேன் பாருங்கள். 2 தக்காளி, 100 கிராம் பாசி பருப்பு, 3 பச்சை மிளகா, இந்த வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயம், பாசி பயிறு, தக்காளி 2 கட் பண்ணுங்கள். 3 பச்சை மிளகாயை அரிஞ்சு போடுங்க. கீரையை அலம்பி வைங்க. பாசி பயிறு பாதி வேகும்போது வாணல்லே வைங்க. அப்போ தான் வந்து இல்லை மண் பாத்திரமோ இல்லை ஒரு அலுமினிய குண்டோ ஏதோ ஒன்றில் தண்ணியை அலம்பிட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி பருப்பு பொங்காமல் வேக விடுங்க. அரை வேக்காடு வேகும்போது அந்த பச்சை மிளகாயை கீனி போடுங்க, வெங்காயத்தையும் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சா 4 பல் பூண்டு கூட போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளியை கட் பண்ணி போடுங்க. எல்லாம் முக்கால் வேக்காடு வேகும்போது கீரையை அள்ளி வைங்க. வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கீரையை பெரட்டி பெரட்டி விட்டு வேக விடுங்க. விட்டு மத்து இருந்ததுன்னா உங்களுக்கு மத்தாலேயே கடைஞ்சி விடுங்க. கடைஞ்சி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த வடகத்தை எடுத்து கரண்டியில் தாளித்து அந்த கடைசலில் கொட்டிட்டிங்கன்னா முருங்கைக்கீரை பாசிப்பயிறு கடைசல். அதே இதை வந்து நீங்கள் இந்த வடகம் இல்லாமல் இந்த வேக வச்சுட்டு தேங்காய் சீரகம் அரைச்சி ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிங்கன்னா பொரிச்ச குழம்பு பிடிச்சதா இந்த வடகமே நீங்கள் தாளிச்சிக்கலாம். இந்த வடகம் தாளித்து பொரிச்ச குழம்பும் வைக்கலாம், கடைசலும் பண்ணலாம். தேங்காய் சீரகம் இல்லாமல் வெங்காயம் தக்காளி நிறையா போட்டு வயிறு புண்ணாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், பச்சை மிளகாயை வேண்டாம், அதுக்கு பதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் பொரிச்ச குழம்பு இந்த வடகத்தை அரைச்சி தேங்காய் சீரகம் அரைச்சி பொரிச்ச குழம்பாக சாப்பிட்லாம். மசியல் மாதிரி பண்ணி கீரை மசியலாகவும் சாப்பிட்லாம். அப்புறம் என்ன பண்ணுறீங்க, பொரியல் பண்ணலாம். இதே போல் வெங்காயத்தை நிறையா அரிஞ்சிக்கிட்டு அதுக்கு பொரியலுக்கு பச்சை மிளகா தாளிக்கக்கூடாது. ஏன்னா பசங்க சாப்பிட்டாலோ பெரியவங்க சாப்பிட்டாலோ பச்சை மிளகா வாயில் அம்பிடும்.
பயங்கரமாக உரைக்கும். அதனால் நீங்கள் அந்த பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு பட்டை மிளகாயை தாளித்து இந்த வெங்காயத்தை வதக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கீரையை அள்ளி வச்சு வேக வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் தேங்காய் மட்டும் திருவி போட்டு பொரியல் பண்ணலாம். இல்லைனாலும் என்ன பண்ணுவேன்னா, ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு 2 பத்தை தேங்காய், கொஞ்சமாக கடலப்பருப்பு, ஒரு வேர்க்கடலை இருந்தால் அது ஒரு புடி வறுத்துட்டு ஒன்று குத்தலாம் மிக்சியில் உடச்சி கடைசியாக இறக்கும் போது அந்த பொடியை தூவி விட்டு இறக்குனிங்கன்னா பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். அதே பொடியை நீங்கள் பூசணிக்காய் பொரியல், சொரக்காய் பொரியல், சவு சவு பொரியல், இது மாதிரி லிக்விடு உள்ள பொரியல், புடலங்காய் பொரியல், அதுக்கெல்லாம் அந்த பொடியை தூவி இறக்குனிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அடுத்தது இந்த கீரை வந்து தண்ணி சாறு வைப்பாங்க. அதுக்கு இதை விட இன்னும் நீங்கள் நிறையா தண்ணி சாறுக்கு இதை விட நிறையா வெங்காயம் வச்சுங்க. இதே மெத்தடு தான். தண்ணியை கழனி தண்ணி வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. வெறும் தண்ணியில் இந்த வெங்காயத்தையும் இந்த கீரையும் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. வேக விட்டுட்டு 2 தக்காளி, ஒரே ஒரு சும்மா காரத்துக்காக லைட்டாக ஒரு பச்சை மிளகா, தேங்காய் ஒரு மூடி, 2 ஸ்பூன் ஜீரகம், ரச ஜீரகம் போட்டு அரைச்சி ஊற்றி அதிலே கொஞ்சமாக அரைக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் கடல மாவு அல்லது அரிசி மாவு, அரிசி மாவு பெட்டராக இருக்கும், கடல மாவு கூட வேண்டியதில்லை. போட்டு அரைச்சி ஊற்றி இறக்குனிங்கன்னா இது வந்து தண்ணி சாறு, முருங்கைக்கீரை தண்ணி சாறு. மணத்தக்காளி கீரை வைக்கலாம், அவுத்திக்கீரை வைக்கலாம். அதை விட இந்த முருங்கைக்கீரையும் தண்ணி சாறு வச்சு சாப்பிட்லாம். வயிறு வலியாக இருந்து காரம் வேண்டான்னா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் சாம்பார் வைக்கலாம் பாருங்கள். சாம்பாருக்கு 100 துவரம் பருப்பு வேக வச்சுட்டு, கீரைக்கெல்லாம் காரம் கம்மியான காய் இருந்தால் காய் உப்பு காரத்தை ஏற்றுக்கும். இந்த கீரை வந்து உப்பு காரம் அதிகம் இழுக்காது. அதனால் நீங்கள் காரம் கம்மியாக போட்டு பச்சை மிளகா தேவையில்லை. ஏன்னா கீரையோடு பின்னிக்கிட்டு நம்ம வாயில் தான் அம்பிடும். இந்தமாரி முருங்கைக்கு எந்த ஒரு கீரை நீங்கள் சாம்பார் வச்சாலும் பச்சை மிளகா தேவை கிடையாது. கடைசலுக்கு மட்டும் பச்சை மிளகா போடுங்க. கீரை சாம்பார் வச்சிங்கன்னா பட்டை மிளகா தாளிங்க, இல்லை மிளகாயே வேண்டாம். லைட்டான சாம்பார் பொடி காரத்துக்கு கொடுத்து பருப்போடையே தக்காளியை போட்டுடுங்க. நல்லா குழஞ்சி தக்காளி வெந்துடும். நல்லா மற்ற விட்டு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வதக்கி போட்டு கீரையை அள்ளி போட்டு நல்லா வேக வச்சு 5 நிமிஷம் கீரை வெந்துடும். புளியை கரைச்சி ஊற்றி கடுகு ஒரு பட்டை மிளகா தாளித்து போட்டுனீங்கன்னா சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. கீரையினுடைய மகத்துவம் தெரிஞ்சு இந்த மாதிரி இவ்வளோ நன்மைகள் கீரையில் இருக்குது. சூப்பு வச்சு குடிக்கலாம் பாருங்கள். கீரை, முருங்கைக்கீரை, வெங்காயம் ரெண்டையும் நல்லா வேக விடுங்க. அதில் இடையில நிறைய ஜீரகத்தை நுணுக்கி அதில் இடிக்கிற கல்லில் இடித்து ஜீரகத்தை போடுங்க. ரெண்டே ரெண்டு மிளகும் சேர்த்து அதில் இடிச்சுங்க. ஒரு தக்காளியை புழிஞ்சுங்க. இல்லையா இறக்கி வச்சு அரை மூடி லெமன் புழிஞ்சு கொதிக்க வச்சு அது வந்து திக்காக கீரை அடியில் போய் தங்கிடும். அது தங்காமல் இருக்கணும்னா ஒரு அரை ஸ்பூன் சோள மாவு, அந்த சோள மாவு இல்லையா அரிசி மாவு, அதுவும் இல்லையா கொஞ்சோண்டு கோதுமை மாவு ஒரு 1/4 ஸ்பூன், அதனுடைய திக்னஸ் கொடுக்கறதுக்காக சோள மாவு அல்லது கோதுமை மாவு அல்லது அரிசி மாவு, இதுக்காக நீங்கள் இருக்கிறத வச்சு போட்டுக்கலாம். கடல மாவு வாடை வரும், சூப்பு குடிக்க முடியாது. அதனால் மிளகு ஜீரகம் நுணுக்கி போட்டு இந்த வெங்காயமும் கீரையும் நல்லா வெந்ததும் கொஞ்சோண்டு மாவு அரை ஸ்பூன் போட்டு கரைச்சி ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ, 3 பேருக்கோ 4 பேருக்கோ 2 பேருக்கோ அதுக்கு தகுந்த அளவுக்கு உங்களுக்கு கீரையும் வச்சு வேக வச்சுட்டு வெங்காயமும் நிறைய போட்டுக்கலாம். சூப்புனா வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா கூட லைட்டாக போட்டுக்கலாம் காரம் தேவலான்னு நினைக்கிறவங்க. இல்லைன்னா மிளகு காரம் போதும். மாவு கரைச்சி ஊற்றுனீங்கன்னா தான் இந்த சூப்பு திக்னஸ் கொடுக்கும். கொடுத்து நல்லா வெங்காயத்தை வேணால் கூட பொன்னிறமாக பொரிச்சிட்டு மேலே தூவி விட்டு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். சூப்பு வச்சு குடிக்கலாம். இவ்வளோ 5-6 நன்மைகளாக இந்த கீரையை நம்ம பிரித்து செய்யலாம். அதனால் கீரையை இவ்வளோ நன்மை இருக்குது. கீரையை சமைச்சு வாரம் 2 தடவை சாப்பிடுங்க. கீரையை செஞ்சு சாப்பிட்டு கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.